ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர் டாபிக். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப ஜூலை 25ல என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? 2024 ஜூலை 25ல வந்து பாரிஸ்ல வந்து ஒலிம்பிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது சம்மந்தமான ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 2020ல வந்து எங்க ஒலிம்பிக் நடைபெற்றுன்னு பார்த்தீங்கன்னா டோக்கியோ. சரிங்களா? டோக்கியோ எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஜப்பான். அடுத்து 2024 எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ்ல, பிரான்ஸ். பாரிஸ் எதோட தலைநகர்னா பிரான்ஸ். இந்த பாரிஸ் வந்து எந்த நதிக்கரையில அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப முக்கியமா இது கேட்கலாம். சரிங்களா? நமக்கு நதிக்கரைகளை பத்தி ஜாகிரபில கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? இந்த பாரிஸ் வந்து சென் நதிக்கரையில் அமைந்திருக்குது. சரிங்களா? இப்போ ஆக்ரா எந்த நதிக்கரையில அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதே மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி உலக நாடுகளோட நகரங்களும் கேட்பாங்க. இப்போ பாரிஸ் வந்து எந்த நகரம்னு பாத்தீங்கன்னா, பாரிஸ் வந்து எந்த ஆற்றின் கரையில் அமைந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா சென் நதிக்கரை. ஓகே, அடுத்து இதான் இந்த கொஸ்டின்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். 2028ல வந்து ஒலிம்பிக் வந்து எங்க நடக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா, எங்க நடக்க போகுதுன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ். இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா யூஎஸ்ஏ. சரிங்களா? ஒண்ணு நமக்கு 2020ல நடந்துச்சுன்னு கேட்கலாம், அல்லது கரண்ட்ல கேட்கணும்னா 2024, அல்லது 2028ல எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகே, அதே மாதிரி 2030ல பாத்தீங்கன்னா குளிர்கால ஒலிம்பிக்கும் பாராலிம்பிக்கும் எங்க நடக்குது, எங்க நடைபெறுதுன்னு பாத்தீங்கன்னா ஆல்ப்ஸ் மலைத்தொடர். சரிங்களா? ஆல்ப்ஸ் மலைத்தொடர் எந்த நாட்டுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா பிரான்ஸ். சரிங்களா? அப்போ ஆல்ப்ஸ் மலைத்தொடர் எந்த நாட்டில் அமைந்துள்ளது, அதுவும் நமக்கு ஜாகிரபி கொஸ்டின்ஸ்ல கேட்கலாம், பிரான்ஸ். அல்லது குளிர்கால ஒலிம்பிக் பாராலிம்பிக் வந்து 2030ல எங்க நடைபெறுது அப்படின்னு கேட்கலாம். அதே 2034ல அந்த 34ல குளிர்கால ஒலிம்பிக்கும் பாராலிம்பிக்கும் எங்க நடைபெறுதுன்னு பாத்தீங்கன்னா சால்ட் லேக் சிட்டி. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏ. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு வீடியோல பார்ப்போம்.